Forms of Minerals மூணு இருக்குது. அதில் வந்து மெட்டாலிக், நான் மெட்டாலிக், ஃபியூல்ஸ். இதில் வந்து metallic minerals, non metallic minerals. Metallic மினரல்ஸும் நான் மெட்டாலிக் மினரல்ஸும் லஷர்லேயும் கலர்லேயும் கண்டுபிடிச்சிடலாம். சிலிகேட் மினரல்ஸ் ரஃபாக வந்து 1000 இருக்குது. அப்புறம் கார்பனேட் மினரல்ஸ் எல்லாமே வந்து ஆக்சிஜனோட பாண்டாக இருக்கும். தென் ஹாலைட்ஸ், இதெல்லாம் வாட்டர் சாலுபிள்ஸு ஹாலைட்ஸ்லாம். தென் ஆக்சிஜைட்ஸ், ஃபாஸ்பேட்ஸ், சல்ஃபேட்ஸ்லாம் இருக்குது. ஜென்ரலாக மினரலை வந்து கிளாஸிஃபை பண்ணுறது கெமிக்கல் காம்போசிஷன்லேயும் அப்புறம் மினரலோட ப்ராப்பர்ட்டிஸ், அதில் ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ், கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. தென் கிறிஸ்டல் என்ன டைப்பில் வந்து கிறிஸ்டலைசேஷன் சிஸ்டம் இருக்குது, சிலிக்கேட்டோட ஸ்ட்ரக்சர்லையும் கண்டுபிடிக்கலாம் நம்ம ஈஸியாக ஒரு மினரலை. தென் ஜென்ரலாகவே த்ரீ ஃபார்ம்ஸ் ஆஃப் மினரல்ஸ்னால் சிலிகேட்ஸு, சல்ஃபேட்ஸு, கார்பனேட்ஸு. இது எல்லாமே எப்படி எதுலேருந்து வருதுன்னா வல்கானிக் கேஸஸ்லேயும், செடிமெண்ட் ஃபார்மேஷன்லேயும், ஆக்சிடேஷனாலையும், கிறிஸ்டலைசேஷன் ஆஃப் மேக்மானாலையும், டெபாசிஷன் ஃப்ரம் சலைன் ஃப்ளூயிட்ஸ்னாலலாம் ஃபார்ம் ஆகும் ஜென்ரலாக. இதில் வந்து மேஜராக இதில் தான் கிளாஸிஃபை பண்ணி மினரல்ஸ்லாம் ஃபார்ம் ஆகுதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து
Silicate minerals. First silicate minerals பார்க்கலாம். ஒரு சிலிக்கான் வந்து பாருங்கள், 4 ஆக்சிஜனோட பாண்டாக இருக்கும். அதுதான் அட்டாமிக் ஸ்ட்ரக்சர். இதுக்கு பேர் வந்து டெட்ராஹெட்ரான்னு சொல்லுவோம் நம்ம.